சர்வதர்ஷனஹ. என்ன பேரு? சர்வ தர்ஷனஹ அப்படின்னு சொல்லி சொல்றோம். சர்வதர்ஷனஹ அப்படின்னு என்ன அர்த்தம்? தனது மகி மகிமைகளை அனைவருக்கும் காட்டுபவன் சர்வதர்ஷனஹ. பகவானுடைய மகிமை இருக்கு இல்லையா, அந்த மகிமை என்ன பண்றாரு? எல்லாருக்கும் காட்டுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாம என்ன சொன்னார் அப்படின்னா, நம்பிக்கை உண்டுபடுத்துறார். ஒருத்தருக்கு நம்பிக்கை எப்ப வரும்? இப்ப எனக்கு ஜெகதீஸ்வரம் மேல எப்ப நம்பிக்கை வரும்? என்ன சொல்றாரு, நீங்க எங்க வீட்டுக்கு பிரசாதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்ப எனக்கு அவர் மேல எப்ப நம்பிக்கை வரும்? முதல்ல அவருக்கு வீடுன்னு ஒண்ணு இருக்கணும், அப்புறம் அவங்க ஒய்ஃப் வீட்டுல இருக்கணும். வீட்டுல இருந்தா அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணணும்? சமைச்சு வைக்கணும். அவங்க பிடிச்சா சமைச்சு வைக்கணும் இல்லையா? அவருக்கு நம்மளை கூப்பிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு போடுறதுக்கு என்ன இருக்கணும்? வசதி இருக்கணும். இதெல்லாம் என்ன அவர் அவர் மேல எனக்கு நம்பிக்கை வரும். சும்மா வாய் பேசினா நம்பிக்கை வராது இல்லையா? அது போல பகவானுக்கு மேல நம்பிக்கை வரணும். எப்ப வரும்? பகவான் தன்னுடைய பெருமைகளை எப்ப காட்டுறாரோ அந்த பெருமைகளை பார்த்து அவங்களுக்கு என்ன வரும்? பகவான் மேல நம்பிக்கை வரும். நீங்க ஏழாம் அத்தியாயம் பார்த்தீங்க அப்படின்னா பகவத்கீதையில ஏழாம் அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குது? என்ன ஆரம்பிக்கிறாரு? மையா சக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரய அசங்ஷயம் சமக்ரம் மாம் யதா ஞாசசி தத் ஸ்ருணு கேள் அப்படின்னு சொல்றார். எதை கேட்கணும்? என்னுடைய மாகாத்மியத்தை, என்னுடைய யாதாத்மியத்தை கேள் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் கிட்ட ரெண்டு விஷயம் இருக்கா, ஒன்று மாகாத்மியம், இன்னொன்னு யாதாத்மியம். என்னது மாகாத்மியம்னா என்னது? யாதாத்மியம்னா என்னது? மாகாத்மியம்னா பெருமை, யாதாத்மியம்னா அந்த பெருமை எனக்கு எப்படி எனக்கு எப்படி சம்பந்தம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு விஷயம் இருக்கு. இப்ப எலான் மஸ்க் ரொம்ப பெரிய பணக்காரர், இது அவருடைய பெருமை. ஆனா எனக்கும் எலான் மஸ்க்கும் ஏதாவது ஒரு உறவு முறை வருவாங்க? வரப்போறது கிடையாது. ஏன் வராது? ஏன்னா அவர் எங்கேயோ இருக்கார், அவர் பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்ன போகுது, எனக்கு ஏதாவது பண்றாரா அந்த பெரிய ஆளு அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அப்ப பகவானுடைய பெருமையை மட்டும் தெரிஞ்சுக்க பத்தாது, அந்த பெருமை எனக்கு எப்படி சம்பந்தம் உடையது அப்படின்னு விஷயம் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு பேரு யாதாத்மியம். சோ அப்ப ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பகவானுடைய மகாத்மியத்தை புரிஞ்சுக்கணும், பகவானுடைய யாதாத்மியத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்ப பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய அருமை பெருமைகளை, இதனால நம்ம என்ன சொல்றோம், எப்பயுமே அருமை பெருமைன்னு சொல்லி சொல்றோம். பெருமை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா அருமை தெரியாது. அது ரொம்ப பெருமையான விஷயம் சார், ரொம்ப பெருமை. அது நமக்கு பிரயோஜனமா தான் என்ன சொல்லுவோம், அதை நம்ம ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? குலோப் ஜான், அடேங்கப்பா அது பெரிய டிஷ் இல்லையா? நம்ம சாப்பிட்டா என்ன சொல்லுவோம், உடனே அது அருமையா இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். பெருமையா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். குலோப் ஜாம் சாப்பிட்டா பெருமையா இருக்குன்னு சொல்லுவோம் இல்ல, அருமையா இருக்கு. ஸோ பகவான் ரொம்ப பெருமை வாய்ந்தவர் தான். அவரோட அவருடைய உறவு முறை நமக்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்ப உணர ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நம்ம அவருக்கு அவருடைய அருமையை நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஹிமாலயம் ரொம்ப பெருமை வாய்ந்தது. நீங்க போனதை என்ன பண்ண முடியும்? அதனுடைய அருமையை தெரிஞ்சுக்க முடியும். இப்ப புரியுதா இல்லையா உங்களுக்கு? நம்ம தமிழ் எப்ப இந்த வார்த்தை சொல்லிட்டு இருப்போம், அருமை பெருமைகளை தெரிஞ்சுக்கணும், அருமை பெருமைகளை தெரிஞ்சுக்கணும். ஸோ பெருமை அப்படின்னா அது உயர்ந்தது, அருமை அப்படின்னா அதை நான் உணரும் போது அது உணர்வது இல்லையா? அதனால என்ன சொல்றாரு? ஸோ அப்படிப்பட்டதான் என்ன சொல்றாரு? சர்வ தர்ஷனக. தன்னுடைய பக்தனுக்கு தன்னுடைய எல்லா குணங்களையும் காட்டி தன்னுடைய தன் மேல நம்பிக்கை வளர்க்கறதுனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு? சர்வ தர்ஷனக அப்படின்னு சொல்றாரு. ஹம் இதற்கு இன்னொரு அழகான அர்த்தங்களையும் கொடுக்கிறாரு. ஒன்று, சர்வதர்சனக அப்படின்னா எல்லாருக்கும் தன்னை காட்டுபவன் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, எல்லாருக்கும் தன்னுடைய எல்லா சக்தியிலையும் காட்டுபவன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. நான் எல்லாருக்கும் தெரிகிறவன் அப்படின்னு ஒன்று அர்த்தம். அதே போல என்னுடைய எல்லாத்தையும் நான் காட்டுறேன் அப்படின்னு ரெண்டாவது அர்த்தம். சர்வ தர்சனக அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாரையும் காட்டுபவன், எல்லோருக்கும் காட்டுபவன், எல்லாவற்றையும் காட்டுபவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான அர்த்தத்தை கொடுக்குறார். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் விஷயத்தை மட்டும் தான் காட்டுவாங்க, எல்லாத்தையும் காட்ட மாட்டாங்க. ஆனா பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னா தன்னுடைய எல்லா சக்திகளையும் எல்லாருக்கும் காட்டுவார். கிருஷ்ணர் அப்படிதான் இருந்தார். கிருஷ்ணர் இந்த உலகத்துக்கு வரும்போது யாரு கண்ணையும் மறைக்கவே இல்லை. கோவர்தனதாரியா இருந்தார், கோவர்தன மலை தூக்குனார். எல்லாரும் பார்த்தாங்க கிருஷ்ணர், எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா எல்லாரும் என்ன பண்ண முடியல, கிருஷ்ணரை புரிஞ்சிக்க முடியல. கிருஷ்ணர் விஸ்வரூபம் காட்டுறாரு, எல்லாருக்கும் தான் காட்டுறாரு. ஆனா எல்லாரும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் தான் காட்டாரு. ஆனா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியல. பகவத்கீதை முழுமையான ஞானத்தை எல்லாரும் கொடுத்துட்டாரு, எல்லா எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டாரு, எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஆனா எல்லாராலையுமே புரிஞ்சுக்க முடியல. சோ அப்படி தன்னை முழுமையாக எல்லாருக்கும் காட்டுவதனால அவனுக்கு பேரு சர்வ தரிசனக. நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த சர்வ தரிசனம்னு ஒண்ணு இருக்கும். ஃப்ரீ தரிசனம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்னது? சர்வ தரிசனம். பார்த்திருக்கீங்களா? இப்ப அர்த்தம் புரியுதுல, சர்வ தரிசனம் என்ன அர்த்தம்? நூறு ரூபாய் டோக்கன் இப்படி போங்க, ஐநூறு ரூபாய் டோக்கன் இப்படி போங்க, ஆயிரம் ரூபாய் டோக்கன் இப்படி போங்க இல்லையா, அஞ்சாயிரம் ரூபாய் டோக்கன் இப்படி வாங்க. இந்த எல்லா டோக்கனும் கடைசியில போய் எங்கதான் போய் நிக்க போறாங்க? பகவான் மட்டும் போய் நிக்க போறாங்க. நூறு ரூபாய் டோக்கன்றதுனால பகவானுடைய பாதத்துல ஒரு சின்ன விரல் மட்டும் காட்டிட்டு இல்லையா, ஐநூறு ரூபாய் டோக்கன் கொடுத்தா இடுப்பு வரைக்கும், ஐயாயிரம் ரூபாய் டோக்கன் கொடுத்தா முழுமையா காட்டு, அப்படி கிடையாது. பகவான் கிட்ட எந்த பேதமும் கிடையாது. நீங்க தான் லைன்லாம் உற்பத்தி பண்ணிருக்கீங்க. பகவான் எப்படி இருப்பார்? எப்பயுமே பத்து ரூபாயில வந்தாலும் சரி, ஃப்ரீயா வந்தாலும் சரி, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே தரிசனம் தான், சர்வ தரிசனக. இதுதான் அர்த்தம். ஸோ பகவான் எந்த பேதமும் பார்க்கறது கிடையாது. பேதம் யார்கிட்ட தான் இருக்கு? நம்ம கிட்ட தான் இருக்கு. பகவான் எந்த விதத்திலையும் யாருக்கும் பேதம் பார்க்கறதே கிடையாது. ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தை நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மல்லானாம் அசனிர்நிருணானாம் நரவர ஸ்திரீனாம் ஸ்மரோ மூர்த்திமான் கோபானாம் ஸ்வஜனோ சதாம் க்ஷிதிபுஜாம் சஸ்திரஸ்வபிதர சுசுஹு மிருத்யுர்போஜபதேர்வித்ராத் விதூஷாம் தத்வபரம் யோகினாம் விருஷ்ணீனாம் பரதேவதேதி விதுதோ ரங்கம் கதே சாகர சாக்ரஜஹ அப்படின்னு சொல்றார். என்ன அர்த்தம்? கிருஷ்ணர் வந்து மதுராவுக்குள்ள போயிட்டார். மதுராவுக்குள்ள கம்சனுடைய அந்த இடத்துக்குள்ள போறார். கம்சனுடைய அந்த இடத்துக்கு அந்த அந்த அரசவைக்குள்ள போகும்போது ஒரே கிருஷ்ணர் தான். எல்லாரும் வேற வேற விதமா பார்க்க ஆரம்பிச்சாங்களாம். என்னது? மல்லானா ஆஷானை திருணம் அப்படின்னு சொல்லி சொல்றார். மல்லர்கள் இருக்காங்க இல்லையா, முஷ்டிகன் சாணூரன், அவங்க எப்படி தெரியுமா பாக்குறாங்க கிருஷ்ணரை? இடி போல பாக்குறாங்களாம். ஏன்னா கிருஷ்ணனுடைய கையிலையும் பலராமுடைய கையிலையும் என்ன தெரியுமா இருந்தது? குவலையா பீடம் அப்படின்ற யானை இருக்குல்ல, அந்த யானையை கொன்று அவனுடைய தந்தத்தை முறித்து அந்த தந்தத்தை என்ன பண்றாங்க, தோல்ல வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களா. வந்துட்டு இருக்கும்போது அந்த யானை தந்தத்துல இருந்து ரத்தம் சொட்டிக்கிட்டு இருக்கான். ரத்தம் சொட்ட சொட்ட என்ன பண்றாங்க, அந்த யானை தந்தத்தை வச்சுட்டு ஒரு யா ஒரு சிம்மம் எப்படி நடந்து வரமோ, ஒரு சிம்மம் என்ன பண்ணும் அப்படின்னா யானையை சண்டை போட்டு யானையை அடிச்சிடும், அடிச்சு இழுத்துட்டு வரும். சிங்கம் இருக்கு இல்லையா, சிங்கத்துக்கும் யானைக்கும் சண்டை வந்தா யானைக்கு வந்து பலம் அதிகம், சிங்கத்துக்கு வந்து பராக்கிரம் அதிகம். என்ன பண்ணும், டெக்னிக்கால யானை அடிச்சு பிடிச்சி இழுத்துட்டு வரும். பார்க்கறதுக்கே ரொம்ப அபூர்வமான காட்சியா இருக்கும். அது போல என்ன பண்றாருன்னா கிருஷ்ணபலராமர் ரெண்டு பேருமே அந்த கம்சனுடைய அரசவைக்குள்ள வரும்போது சிம்மம் மாதிரி வராங்களா, யானையை வெற்றி கொண்ட சிம்மம் போல ரெண்டு பேர் வராங்களாம். மல்லர்கள்லாம் பாக்குறாங்களாம். பார்த்து அடேங்கப்பா, இந்த பசங்க எப்படி இருக்காங்க, இடி மாதிரி இல்லையா இருக்காங்க. சண்டை போட்டா இவங்களோட இல்லையா சண்டை போடணும் இல்லையா. இத்தனை நாள் என்ன பண்ணிருக்கோம் நம்ம, ஓமக்குச்சோடியும் இச்சு இட்லி பிச்சாங்க கூட சண்டை போட்டிருந்தோம் இல்லையா. இப்பதான் நம்மளுக்கு நல்ல ஆள் கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட ரெடி ஆயிட்டாங்களா. ஸோ அங்க சொல்றாரு மல்லானாம் அசனை நிடம் சொல்லி சொல்றாரு. நரவரக ஸ்ரீனாம் ஸ்மரோ மூர்த்தி, அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பாக்குறாங்களாம். பெண்கள்லாம் பார்த்துட்டு ஒரு புருஷன் அப்படின்னா இப்படி இல்லவா இருக்கணும் இல்லையா, ஒரு ஆண்மகன் அப்படின்னா இப்படி இல்லவா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் அந்த பகவானுடைய அழகை பார்த்து மயங்கிட்டாங்களாம். கோபானாம் ஸ்வஜனோ சஜனோ சதாம், கோப்பர்கள்லாம் இருக்காங்கல்ல அங்க இருக்கக்கூடிய பசங்க, டேய் நம்ம கிருஷ்ணன் வந்துட்டான்டா, நம்ம கிருஷ்ணன் வந்துட்டான்டா, என்ன பண்றாங்க எல்லாரும் கை தட்டுறாங்களா, ஏ நம்மால் வந்துட்டா நம்மால் வந்துட்டா, எல்லாங்க அங்க இருக்கிற பசங்கள்லாம் நம்மால் வந்துட்டாங்க கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா. க்ஷிதோ புஜம் சஸ்திர ஸ்வ பித்ரு சுஷ்ருஹு, அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களை போல இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய மகனை போல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க கூடிய பெரிய பெண்கள் எல்லாரும் பெரிய ஆண்கள் எல்லாமே நமக்கு இப்படி ஒரு குழந்தை இல்லையே, இவன் தான் நம்ம ஒரு குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லாரும் தன்னுடைய குழந்தையை போல பார்க்க ஆரம்பிச்சாங்களா. மிருத்யுஹு, இதே கம்சன் இருக்கான் இல்லையா, அவன் எப்படி பார்க்கறான், என்னுடைய மரணம் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கறான். விராட் அபிதுஷம் தத்துவபரம் யோகி, புத்தி இல்லாதவங்க என்ன தெரியுமா பாக்குறாங்க, இவனை எப்படி தெரியுமா பாக்குறாங்க, ஒரு விஸ்வரூபன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்களா.
விருஷ்ணினாம் பரதேவதா, விருஷ்ணியில் இருக்கவங்க எல்லாம் நம்முடைய தேவதை, நம்முடைய வழிபாட்டுக்குரிய தெய்வம் சொல்லி பார்க்கறாங்களாம். இப்படி ஒவ்வொருத்தர் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு விதமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணர் ஒருத்தர் தான், ஆனா பார்க்கக்கூடிய விதம் வெவ்வேறப்படுது. அது போல கிருஷ்ணர் எல்லாத்துக்கும் சமமா தான் இருக்கார். நம்முடைய தகுதிக்கு தகுந்தார் போல் நம்ம என்ன பண்றோம், பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதனால பகவானுக்கு பேரு சர்வ தரிசனஹ அப்படின்னு சொல்ல. லக்ஷ்மணன் அடிபட்டு கீழே விழுந்துட்டான் போர்க்களத்துல. போர்க்களத்துல வந்த உடனே ராவணன் வந்து என்ன பண்றான், லக்ஷ்மணனை தூக்கிட்டு போயிடலாம். தூக்கிட்டு போயிட்டா லக்ஷ்மணன் போன துன்பத்துல ராமன் போயிடுவான். ராமன் போயிட்டானா சுக்ரீவனும் போயிடுவான், கும்பகர்ணனும் போயிடுவான், போரே முடிஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, ஈஸியா போரை முடிச்சான்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் அடிபட்டு கிடந்த உடனே குடுகுடுன்னு ஓடி வரான். லக்ஷ்மணன் தூக்கிட்டு போயிடலான்னு வரான். அவன் நினைச்சிட்டு வரான், நான் வந்து கைலாசத்தையே தூக்கிட முடியும், லக்ஷ்மணனை தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஒரு கையில தூக்கி பார்க்க தூக்கி பார்க்கறான், வரல, என்ன ஒரு கையில வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்டு பத்து கையை உள்ள விட்டு என்ன பண்றான், தூக்குறான், வரல. ரைட் ஹேண்ட் பத்து கை இருக்கு, இருபது கை வச்சு என்ன பண்றான், லக்ஷ்மண தூக்கி பார்க்கறான், லக்ஷ்மணன் வர்றதே இல்லை. அப்ப ராவணன் சொல்றாளாம், என்னடா இது, பரதனுடைய தம்பி தூக்கவே முடியல அப்படின்னு சொல்றாளாம். யாருடைய தம்பிய? பரதனுடைய தம்பிய. பரதனை அவன் பார்த்ததே கிடையாது இல்லையா? ராமனுடைய தம்பின்னு சொன்னாலும் அர்த்தம் இருக்கு. என்ன பண்றாரு வால்மீகி ரிஷி சொல்றாரு, ராவணன் வந்து பரதனுடைய பெருமையை சொல்றதுக்காக அங்க பேசுறானா. பரதனுடைய பெருமை என்னது? பரதன் அப்படின்னா தெரியும். பரதன் என்ன அர்த்தம்? பாரத்தை தூக்குறவன் தான் பரதன். என்ன பாரத்தை தூக்குனான் அவன்? தனக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளை தன்னுடைய பொருளை காட்டிலும் மிக உயர்ந்த ஒரு பொருளாக பாதுகாத்து மறுபடியும் அந்த பொருளை தன்னுடைய சொந்த நபர்கிட்ட கொடுக்கணும் இல்லையா, அந்த பாரத்தை அந்த பாரத்தை ஏத்துக்கிட்டான். அதனால அவங்க பேர் பரதன். நம்முடைய பொருளை பாதுகாக்கிறது ஈஸி, நம்முடைய பொருளை வளர்க்கிறதும் ஈஸி, நம்முடைய பொருளை மறுபடியும் திருப்பி கொடுக்கறது கூட ஓரளவுக்கு ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நமக்கு சொந்தம் இல்லாத பொருளை முதல்ல பாதுகாக்கணும் அப்படின்னாவே அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு சொந்தம் இல்லையே, நான் ஏன் பாதுகாக்கணும்? இப்போ எங்க ஃபோன் இருக்கு, இந்த ஃபோன் இருக்கு, ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கு. கிளாஸ் முடிஞ்சப்பறம் என்ன பண்ணோம், எல்லாருமே ஸ்ரீல பிரபுபாதி ஜெயின் சொல்லிட்டாலும் கிளம்பிடுவோம், குடுக்குன்னு போயிடுவோம். ஃபோன் இங்கேயே இருக்கும், நிறைய நாள் அப்படியே பார்த்துருக்கோம். ஃபோன் இங்கே விட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஃபோன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கும். ஏன்? ஏன் ஃபோன் இல்லையே இல்லையா? இதே நம்ம ஃபோனாக இருந்தா என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்க என் உடம்புல ஒரு பகுதியை காணமே அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம் இல்லையா? கை காலு காணன்ற மாதிரி உடம்புல ஒரு பகுதியை காணமே, ஐயோ ஃபோனு காணமா குடு குடு வந்து ஓடி வரும் இல்லையா? ஃபோனை எடுத்துடலாம், ஃபோனை எங்க அடிச்சிருச்சு, ஸோ ஃபோன் எடுக்காத உடனே ஓடி வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நம்முடையதுன்னா என்ன பண்ணுவோம், உடனே அதுக்கு மேல நம்மளுக்கு அக்கறை வரும். நமது இல்லைன்னா அந்த அக்கறையே வராது. யாராவது சொல்லிட்டு போறாங்க, இதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கன்னா, ஐயோ எப்படா வருவாரோ, எப்படா இது வாங்கிட்டு போவாங்களோ இல்லையா, ஒரே பாரமா இருக்கும். இது வேற எதுக்கு நான் வேற வச்சுக்கிட்டு இருக்கணும். நமக்கு சொந்தமில்லாத பொருளை பாதுகாக்கிறது பெரிய பாரம் இல்லையா? முதல் விஷயம்.
பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. அங்கே வைங்க, அங்கே வைங்க, அப்புறம் வாங்கிக்கலாம், அங்கே வைங்க. ரெண்டாவது, அதை சரியா பாதுகாக்கணும் இல்லையா, அது இதை விட பாரம். மூன்றாவது, சரியா பாதுகாத்தது மட்டும் கிடையாது, அதை நல்லா வளர்த்து வளர்க்கிறது இன்னும் பெரிய பாரம். நமக்கே சொந்தம் இல்லை, திருப்பி அப்படியே கொடுத்துட போறோம், இதுக்கு என்ன இதெல்லாம் போய் க்ளீன் பண்ணி வைக்கணுமா? ஏன்னா அவங்க கிட்ட சொல்லிட்டு போறாங்க, இந்த வண்டியை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. நம்ம கிட்ட வண்டியை பார்த்து சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், வரும்போது வண்டியை நல்லா பல பலன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கணும். யாராவது நினைப்பாங்களா என்ன, சார் வந்து எப்போ சார் எடுத்துட்டு போறீங்க, ஒரே தொல்லையா இருக்கு, வீட்டுக்கு வண்டி வந்து நிறுத்திட்டீங்க அப்படின்னு நினைப்பாங்களே தவிர, சார் என்கிட்ட கொடுத்தீங்க ரொம்ப சந்தோஷம் சார், உங்க பாருங்க வண்டியை நல்லா க்ளீன் பண்ணி வண்டியை ஃபுல் டேங்க் அடிச்சு வண்டியை ஒரு சர்வீஸ் விட்டு விட்டுருக்கேன், யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ நமக்கு சொந்தம் இல்லாத பொருளை இன்னும் பார்த்துக்கிறது, அது சிறப்பாக பார்த்துக்கிறது இன்னும் கஷ்டம். அப்படியே சிறப்பாக பார்த்துக்கிட்டாலும் திரும்பி வரும்போது என் வண்டியை கொடுங்க, ஏ உன் வண்டி அதெல்லாம் எப்பயோ போயிடுச்சு பாரு, இப்போ வண்டி எப்படி புதுசாக இருக்கு பார்த்தியா, உனக்கு வண்டியை பார்த்து தெரியல, போயா நான் வண்டியை பார்த்துக்கிறேன், இனிமேல் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன், ஏன்னா வண்டியை நான் தான் நல்லா பார்த்துக்கிட்டேன் இல்லையா? ஹவுஸ் ஓனர் வந்து கேட்குறாரு, இருபது வருஷம் வந்து கேட்குறாரு, ஹவுஸை திருப்பி காலி பண்ணி கொடுங்க. ஏய் ஹவுஸ் ஓனர்னா சரியா போச்சா, நான் தானே வீட்டுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த வீடு இனிமேல் எனக்கு சொந்தம் இல்லையா, நம்ம சொந்தம் கொண்டாட திருப்பி கொடுக்க மனசே வராது, அவன் பொருள்லாம் திருப்பி கொடுக்க மனசு வராது இல்லையா? நம்ம அப்படிதான் இருக்கோம். ஆத்மா பகவானுடையது, யாரா கொடுத்துறமா என்ன, என்னுடையது ஏன் ஆத்மா கொண்டு போறார் பகவான் நினைக்கிறோம். ஸோ அப்ப பரதன் என்ன பண்ணிருக்கான், தனக்கு சொந்தம் இல்லாத பொருளை, தனக்கு விருப்பமே இல்லை அந்த பொருளை நல்லா பார்த்துக்கிட்டான். நல்லா பார்த்துக்கிறது மட்டும் இல்லாம ராமர் திரும்பி வரும்போது அரசாட்சி திருப்பி கொடுத்தானா. எப்படி தெரியுமா திருப்பி கொடுத்தான்? ராம நீ போகும்போது எந்த அளவுக்கு நெல் இருந்ததோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக இருக்கு. நீ போகும்போது கஜானா எவ்வளவு இருந்தோ அதை விட ஆயிரம் மடங்கு அதிகம் பண்ணியிருக்கேன். நீ போகும்போது எவ்வளவு சேனை இருந்தோ அதை விட அதிகமா சேனை பண்ணியிருக்கேன். இப்ப அந்த அந்த அயோத்தியா பொறுப்பு உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டு போனானா. இதுதான் பெரிய பாரம் பரதனுக்கு. அது பெரிய பாரமா இருந்துச்சான். எப்படா ராமர் வருவார், எப்படா கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தார். அதனால அதுதான் பெரிய பாரம். அப்படிப்பட்டவன் தான் பரதன். நம்ம எல்லாம் பரதர்கள் தான். எப்படிப்பட்ட பரதர்கள் தெரியுமா? ஐயோ கிளாஸு கேக்கு கிளாஸுக்கு வரதே பெரிய கஷ்டம். சண்டே சண்டே கிளாஸுக்கு வர பெரிய கஷ்டம். வந்தாலும் கிளாஸ்ல எல்லாத்தையும் அழுத்தி பிடிச்சி உட்காந்துருக்கிறது இன்னும் பெரிய கஷ்டம் இல்லையா? வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு அரை மணி நேரம் கேட்பாங்க. கிளாஸ் கேட்டோமா கேட்டா சாங்கியத்துக்கு கேட்டாச்சு. அப்புறம் கீழே அப்படியே கொஞ்சம் கோயில் ஃபுல்லாக விசிட் அடிச்சுட்டு எல்லாம் அப்படியே பா இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு வராங்க. ஜன்னெல்லாம் சரியா இருக்கா, கதவெல்லாம் சரியா இருக்கா, இந்த ஃபேன் இப்படி ஓடுது, நான் நேற்று இப்படி ஓடலையே இல்லையா, எல்லாம் செக் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி இல்லாம கிளாஸ் ஃபுல்லாக உட்காந்துருக்கிறது கஷ்டம். உட்காந்துருக்க கிளாஸ்ல கேள்வி கேட்கும் போது பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே உட்காந்துருந்தாலும் தூங்காம இருக்கிறது இன்னும் கஷ்டம் இல்லையா? அப்படியே தூங்காம இருந்தாலும் சொல்றதுக்கெல்லாம் ரியாக்ஷன் பண்றது ரொம்ப கஷ்டம். சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு புரிஞ்சது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ இப்படி முடியாத ரொம்ப பெரிய பாரத்தை நீங்களாம் சுமந்துட்டு இருக்கீங்கல்ல, நீங்கெல்லாம் யாருதான்? பரதர்கள் தான். ரொம்ப கஷ்டமாவா இருக்கு?
இருக்கான்னு நினைக்கிறேன் இல்லையா? சோ அப்ப அந்த பரதனை பத்தி சொல்றாரு, பரதானுஜகான்னு சொல்லி சொல்றாரு. அப்படிப்பட்ட பாரமான தம்பி எப்படி இருக்கான் நமக்கு இப்ப பெரிய பாரமா அமைச்சாரு, தூக்க முடியலன்னு சொல்லி தூக்க முடியலையா? அப்ப பரதனுடைய பெருமை யார் வாயிலிருந்து சொல்ல வச்சாரு? ராவணன் சொல்றான் பரதனுடைய பெருமை, அவன் தான் சொல்லணும் இல்லையா? அதே அந்த லக்ஷ்மணனை வந்து ஹனுமானும் தூக்க வர்றாரு. தூக்குனா ஒரு பூமாலை எப்படி தூக்குறான், அதுக்கப்புறம் என்ன பண்ண ரொம்ப ஈஸியா தூக்கிட்டு போயிட்டார். ஸோ ஒரே லக்ஷ்மணன் தான் ரெண்டு விதமா செயல்பட்டார். அது போலதான் பகவான் ஒரே ஒருத்தர் தான், ஆனா ரெண்டு விதமா செயல்படுறாங்க. அவருக்கு பேரு சர்வதர்ஷனஹா அப்படின்னு சொல்லி சொல்றார்.